வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எதுக்காக நம்ம இங்கே சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, வள்ளியூர் சிட்டி யூனியன் பேங்க்கில் வந்து வேலை பார்க்காங்க அலெக்ஸ் சார் அவர்களின் அப்பா எட்வர்ட் சாமுவேல் பாண்டியன் மற்றும் அக்கா விமலா அவர்களின் நினைவாக விமலா கிரேஸ் மற்றும் சாமுவேல் பாண்டியன் குடும்பத்தினர் இணைந்து நமது இல்லத்திற்கு உணவு வழங்கினார்கள். மறைந்த சாமுவேல் பாண்டியன், விமலா அவர்கள் இருவரும் குடும்பத்தை விட்டு இறைவனிடம் சென்றாலும் நீங்கா நினைவுகளுடன் அவர்களின் ஆத்மா இறைவனடி சேரவும், அவர்கள் கடவுளிடம் சென்றாலும் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் அனைத்தையும் முன்னின்று செய்வதாகவும், உங்கள் அரவணைப்பும் அன்பும் இழந்த பின் அதன் அருமை புரிந்தது. உங்கள் இழப்பு தந்த வலியும் மறைந்த நினைவுகளும் மனதிற்குள் ஒரு கனமான சுமையாக என்றும் நிலைத்திருக்கும் என்று குடும்பத்தினர் சார்பாகவும், வள்ளியூர் பசுமை இயக்கம், பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் மற்றும் சட்டக்களஞ்சியம் மாத இதழ் சார்பாக அவர்களின் ஆத்மா இறைவனடி சேர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். முன்னால வா.